நம்முடைய டிஜே டிலக்ஷன் அண்ணா அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வாங்க வாங்க
சரியா? ஓகே.
போவனே.
ம்
சரி ஓகே, நாங்கள் அப்படியே ஒரு கடைக்கு போயிட்டு பர்த்டே கேர்ளுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு போவோம். இப்போ நாங்கள் பர்த்டே கேர்ள்னு சொல்லும் போது ஆறரை பர்த்டே நீ கேட்கல, கேட்ட ஆல்ரெடி கேட்ட இவங்க எல்லாரும் இப்போ கூட்டிட்டு போகிறேன்னு. இப்போ என்னுடைய காதலிட பிறந்த நாள், இருபத்தி ஏழாவது பிறந்த நாள்.
ஆ ஆ உண்மையா?
அவ என்னுடைய காதலிட இருபத்தி ஏழாவது பிறந்த நாள். அப்போ அதுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகின்றோம். இதை நீங்கள் நம்ப வேணாம், அவர் ஃப்ராங்காக வந்து நான் சொல்கிறதுக்காக வேண்டி. நாங்கள் இப்போ இவங்களை வந்து அப்படி தான் போய் சொல்லி இப்போ கூப்பிட்டு எடுத்து அதெல்லாம் முற்று முழுதாக போய் சரியா?
ஆ பையா
She's a friend.
ஃப்ரெண்டா?
Okay போவோம்.
okay okay.
சரி ஓகே, போயிட்டு நாங்கள் இப்போ ஒரு கடைக்குள்ளே இது ஏதாவது இப்போ பர்த்டேகள் கிஃப்ட் எது வாங்கிட்டு இப்போ அண்ணாச்சிர செலவில் வாங்கிட்டு அப்படியே போவோம்.
ம் அடிப்பாடி
எவ்வளோ காசு கொண்டாரா?
நோ மணி.
நோ மணி. இல்லை இல்லை, நீ தான் கிஃப்ட் வாங்கணும்.
சரி, நீங்கள் பஸ் ஓடுற ஆளாக தான் ஓடியே.
அப்படி இல்லை,
எங்களுக்கு இது தரல, இது இன்வைட்டிங்.
எனக்கு பண்ண உனக்கு பண்ண மாதிரி தானே அண்ணாச்சி.
அது தம்பி செஞ்சா அண்ணனுக்கு செஞ்ச மாதிரி தான். ஏறுங்க பைக் எடுங்க ஆட்டோ.
ஓகே சரி ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு அப்படி தொடர்றோம்.
சரி, நாங்கள் தொடர்பு கொண்டுறோம், பிரச்சனை இல்லை.
முதல்ல இப்போ டிக்கெட் பார்க்கணும். நம்ம நேற்று நம்ம டிக்கெட் எடுத்த நாம இன்றைக்கு இப்போ கோடீஸ்வரன் டிக் நீயோ அது ஆறான்
ஓ அது சரியா. ஆ நீங்கள் என்ன கண்டு பார்ப்போம். சரி
இதில் வந்து ஆறாம் ஒரு ஆள் வந்து நாங்கள் இப்போ காட்டாங்க கோடீஸ்வரன் ஆயிடுவோம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்போட நீங்கள் அந்த வீடியோவில் இடையில ஒரு துண்டில் வந்து நான் ஆட் பண்ணுவேன்.
ஓ
அப்போ இதுக்குன்னு தனியாக வந்து செப்பரேட் நான் வந்து எவ்வளோ விழுந்திருக்கேன்ற சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்முடைய வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்க்குற உறவுகளுக்கு இது ஒரு ஒரு ஆர்வத்தை கொண்டு தூண்டுற மாதிரி இருக்கும். என்னன்னாச்சு அப்போ அதனால் அந்த டிக்கெட்டில் வந்து எவ்வளோ விழுந்திக்கின்றத வீடியோவிலே எங்கே அவரோட ஒரு ஃப்ரேமில் மூலையிலையோ இல்லை கீழே கீழ் மூலையிலையோ அப்படி நான் போட்டு விட்றேன்.
ம்
கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்க எங்களுக்கு எவ்வளோ டிக்கெட்டில் விழுந்தீங்கன்னு. களுவாஞ்சிக்குடி நகரத்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ பர்த்டே கேர்ளுக்கு ஏதாவது கிஃப்ட் ஏதாவது வாங்கிட்டு போவோம். வெறுங்காலோட தெரிஞ்சா பைத்தியாரம் நினைக்க போகிறாங்க. வணக்கம் ப்ரோ, கிஃப்ட் ஏதாவது எடுக்கணும். கிஃப்ட்டுகள் காட்டுங்களேன். ஒரு பர்த்டே ஒரு பர்த்டே கேர்ளை கொடுக்கக்கூடிய மாதிரி. அந்த பக்கமா? ஆ
நாய்க்குட்டி நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கியா?
ஆ
ஏசுவா லேச்சி உன்னை பிறந்த நாளே கூப்பிட்டதும் இல்லாம நீ என்ன போட்டு இவ்வளவு கலாச்சி போட்டுறா.
ஆ இதுதான்
அங்கால பக்கம் அந்த டோலெல்லாம் இருக்குது மேலே. சரி பார்ப்போம் இப்போ. ஆ ஓகே, அந்த அந்த அண்ணா வந்து செட் பண்ணித்தார். இதுவும் ஓகே, நல்லா தான் இருக்கு. என்ன
ஆமாம்
இதை வந்து ஒஃப் பண்ணி விட்டால் நம்ம முகம் பார்க்கலாம். என்னண்ணா
போட்டோ நடிச்சேன் நான் ஃப்ரெண்ட்.
ஃப்ரேம் அது ஓல்டு மாடல் அண்ணாச்சி, பழைய மாடல். போட்டோ போட்டு போட்டு எல்லாரும் ஃப்ரேம் அடிச்சு அடிச்சு கொடுத்து அதில் அந்த இதே இல்லை மங்கி போயிது.
என்ன போட்டோ அடிக்கணும்.
ஆ இது என்னது?
சும்மா சாம்பிள் இந்தா கொண்டிக்கிறா. அது மாதிரி
ஆ சாம்பிள் இல்லை, இது லேம்பு.
அதான் இதுதான் ரெண்டு போட இங்கே பாக்ஸ்
என்ன விடிய விடிய ராமாயணம் விடிஞ்சாலும் ராமன் சீதைக்கு என்ன முரண்டு கேட்டா நான் என்னதை சொல்றேன்?
இது ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்போ ஃப்ரெண்டுக்கு தானே கொடுக்க போகிறோம்.
ஓ ஃப்ரெண்ட்ஸு, ஓ ஃப்ரெண்டுக்கு
அதான் இதில் இப்படி ஹார்ட்டெல்லாம் கொடுத்தா லவ்வருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வெட்டியாக கொடுத்தா
இல்லை அந்த அன்பன்றது என்னாச்சு, நம்ம எல்லாருக்கும் பயிரெல்லாம்
ஓகே ஓகே. அப்போ எதனா இதான் நல்லா.
கதைச்சா திரும்ப கதைக்கும்.
ஓ இது
இதை வாங்கி கொண்டு வந்தா.
இருபத்தொரு வயதாகுதுன்றா.
ஓ இல்லை சும்மா சொல்கிறேன், இதை வாங்கலாம்னு சொல்லல, ஆ அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ ஆ நோண்டியா இல்லை
அண்ணாச்சி கண்ணாடியெல்லாம் இருக்கு அண்ணாச்சி, ஒரு கண்ணாடி வாங்கி தான் அண்ணாச்சி.
வந்து வந்து
வெளிநாடு இருந்து வெளிநாடு வந்து நீ என்ன என்ன கொண்டு வந்த நீ?
எதை சொல்லி சொல்லி நீங்கள்
இஞ்சி வா கிட்ட வா, அப்புறம் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள என்னண்ணா எந்த கண்ணாடி எடுப்போம்? தம்பிக்கு எது நல்லா
நம்பிக்கை ஒரே நல்லா.
இதா
ஓ
இதை போட்டுது போனா இந்த மாடு மேய்க்கிறதுக்கான பொருத்தம் பத்தும் பக்கம் இருக்கும்.
இதாடு நல்லா இல்லாட்டி இது போடாம உனக்கு பிடிக்காது.
இல்லை வாங்கி தரால் தானே எதை எடுத்து தரேன்னு முடிவு எடுக்கணும், எதை எடுக்கண்டு
அதெல்லாம் ஆடு
என்ன பே பண்ணுவியா?
வயது பண்ணுறாங்க. என்ன இது
பிரச்சனை இல்லையா? ஓகே அப்போ வாங்க, வீடியோ வாங்கி தரேன்னு சொல்கிறதுக்குள்ளே வாங்கி எடுத்துடணும். கருப்பு தானா? சரி நல்லா இருக்கும்.
இந்த பச்சை எடுத்து போகலாம் நல்லா.
இதா அதாவது மாடு மேய்க்கிற மாதிரி இருந்தது, இது பச்சை பைத்தியாரமாக இருக்குது.
ஓ
பச்சை பைத்தியாரன்னு வாங்களே, பச்சை பைத்தியாரன்ற சொல்றதுக்கான அப்படி அம்சம் அப்படி எரிக்கும்.
ஓ இதாடி இதாடி
சரி வேறு
அதாண்டு அது நல்லா தான்.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க அண்ணா, முடிச்சுட்டு வாரோம்.
என்னண்ணா
மூவாயிரம் வேண்டாம்.
மூவாயிரமா? அப்போ வைப்போம். மூவாயிரமாண்ணா அண்ணாஜி வாங்களே. அவர் அவரோட அவர் லவ்வரோட ஃபோன் கையார் இதுக்கு தான் சொல்கிற லவ் பண்ணாதீங்கண்டு. இப்போ இது ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தான் அண்ணாஜி, ஐநூறுரூவா.
ஆ
எடுப்போம்.
இதை எடுக்க போகிறோம். உனக்கு எப்படி இது நல்லா இருக்கு?
இல்லை பார்க்குறாங்களே தானே தெரியும் நமக்கு எது நல்லா இருக்குண்டு. ஒரு ஃபோட்டோ
நல்லா இருக்கு.
இதா ஓகேயா? ஆ சரி, நான் இந்த கிஃப்ட் எடுப்போம், இதை காட்டுங்கண்ணா கொஞ்சம். ஆ இந்த இருக்குது. இதில் வந்து லைட் பார்த்து மேலே டச் பண்ண மாட்டோமா மாறுமா?
ஓ, டச் பண்ண மாறும். ரிமோட்
கலர்ஸ் இருக்கு அந்த இதெல்லாம்.
இதில் வந்து ரிமோட் இருக்குது, அதோட இதில் கலரும் இருக்குது. நம்ம விரும்பின கலரை வந்து இதில் வந்து ரிமோட்டில் மாற்றிக்கொள்ளலாம். இந்தா இந்த ப்ளக்கெல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இதில் அடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ விலை அடிச்சிட்டு இப்போ இல்லை, நீங்கள் வந்து ஒரு விலை அடிச்சிருப்பீங்க. நீங்கள் நீ கதைச்சிக்கு லாஸ்ட் ப்ரைஸு கடைசி ப்ரைஸ் அப்படின்லாம் சொல்லி அதான் இது பிஸ்னஸ். இப்போ இது வந்து எவ்வளோ போடுவீங்க?
அது ஃப்ரேம் அதெல்லாம் செய்து கொடுக்குறேன். அது
ஆ நாங்கள் இப்போ கிஃப்ட்டை வேண்டிட்டோம். என்ன கிஃப்ட்டுன்றதை சொல்ல மாட்டோம், அது சரியில்லை. அதை எல்லாருக்குமே அது வந்து தெரியக்கூடாது, பர்சனலாக நம்ம கொடுக்குறது. அப்போ கிஃப்ட்டை ஃப்ரெண்டு நம்ம இருந்தால் அந்த பக்கம் தான் தெரியும். பின்பக்கம் நம்மளோட பேரையும் வந்து சதி பண்ண எழுதி இருக்குது.
ஒரு எல்லாரும் அப்படி.
ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் அந்த மொய்க்கவரில் வந்து பேர் எழுதி கொடுப்பாங்க. அப்போ நம்ம எழுதி கொடுத்தா தான் ஓகே நம்ம கொண்டு தந்தன்றது அடையாளம் படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். சரி ஓகே பேக் பண்ணுங்கண்ணா. சரி கிஃப்ட் வந்து ரெடி ஆகிட்டு ஓகே கண்ணாடிக்குரிய காசை கொண்டாண்ணாஜி. ஆசீர்வாதம்லாம் பண்ணணும் காலைல எழுந்து அதெல்லாம் தேவையில்லை.
சரி சரி சரி.
ஓகே
ஆ சொல்லு சொல்லு கொடு.
மொத்தம் எவ்வளோண்ணா?
ரெண்டாயிரத்தி எழுநூறு.
காசு பிறகு கொண்டு வரலாம் வேணாம். கடனுக்கு தரல தருவீங்களா? தர மாட்டீங்களா? கடனை கொடுக்குறலண்ணே. Okay just joking. Okay அண்ணாவினுடைய ஞாபகார்த்தமாக இந்த கண்ணாடியை நான் போட்டுக்கொள்கிறேன். ஸ்டிக்கர் உரிப்போம். ஒரு இதோட அப்படியே ஃபங்க்ஷனுக்குள்ளே போனோம்னா சிக்கலாயிரும்.
அது சிக்கலாயிரு. சரி போ போ.
அப்போ நமக்கு கண்ணாடி வாங்கி தந்த அண்ணாவுக்கு நன்றி. ஓகே thanks அண்ணா. வாருமா. ஓகே இப்போ போய் சொக்ஸ் வாங்கணும். இங்கே பாருங்க, இப்படியே போனாலும் களுவாஞ்சி டவுனில் எப்படி இருக்கும்?
வா சொப்ஸ் அங்கே வாங்க.
ஆ பர்த்டே வீட்டை போகிற வழியில் வந்து டிஎல்வி என்எல்வி லொத்தர் சீட்டில் பூ அந்த கடை வந்து അവിടെ தெரியுது.
இது
அப்போ நம்ம நேற்றைய தினம் டிக்கெட் எடுத்திருந்தோம் நான் அண்ணாச்சி வந்து.
ஓ
அப்போ மொத்தமாக எத்தனை டிக்கெட் அண்ணாச்சி இருக்கு?
மற்ற எரிஞ்சிட்டேன் நான் பத்து டிக்கெட்டு.
பத்து டிக்கெட்டில் அஞ்சு டிக்கெட் வேறு பார்த்து எறிஞ்சிட்டா அதில் விழ இல்லை. இப்போ அஞ்சு டிக்கெட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு இதுலையும் ஒரு மூணு எட்டு டிக்கெட்டில் எதனா ஒரு டிக்கெட்டில் கண்டிப்பாக விழும். நாம் இன்றைக்கு கோடீஸ்வரன் ஆகிறோம். பார்த்து போட்டு நாளைக்கு நாளை நாளைக்கு வா.
நாளைக்கு வாரம் பத்து.
இப்போ ஃபோனில் இன்டர்நெட்டில் அடித்து பார்க்கல, ஆனால் நாங்கள் நேரடியாக வரணும். ஏன்னா நேரடியாக வந்து பார்க்கும்போது நமக்கும் அந்த ஒரு எக்ஸைட் ஒரு நேரடியாக வந்து பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அதனால் நேரடியாக வந்து பார்க்குறேன். பார்ப்போம் இவ்வளோ விழுந்திங்கன்ட்டு அதோட பார்த்துட்டு சரி என்ன ரெண்டு டிக்கெட்டையும் அப்படியே எடுத்துகிட்டு போவோம். ஐயா எந்த இது எந்த துண்டா பார்க்கணும்.
இதே ஓ
எப்பயா இதே வேணா ஆ இதானடா
ஓ இது
ஓ இதே தான்.
இதாக இருக்குது, பார்ப்போம்.
இல்லை மூணு டிக்கெட்.
அதிகோடிபதி ஹெச் ப பதினொன்று பதிமூன்று முப்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு இல்லைண்ணே,
இல்லை இல்லைண்ணே ஹெச் நம்பர் உளுந்தியா எல் உளுந்தியா அதில் ஹெச்
எச் இருக்குது விழலை. அடுத்தது mega power
power
mega power. Oh my god, அதில் பி இருக்குது, டபுள்யூ இருக்குது.
ஓ
ஒன்று இருபத்தி ஏழு.
இது இதுக்குள்ள வர நம்பர் நான் ஒன்று இதில் நான் பார்க்கணும்.
ஆ ஆ இதுலேருந்து வாங்க ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு.
ஓ இல்லை நம்பரே இல்லை.
நம்பரே இல்லைங்க பாருங்க, நம்ம போகும்போது சனியம் போகுது. ஓகே, அடுத்தது சூப்பர் பால்
சூப்பர் கடைசிக்கு முதல்
கடைசிக்கு ஜட். இங்கே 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 சட்டு இருக்குது, இங்கே சட்டு இருக்குது, இங்கே எம் இருக்குது. இருபத்தி ஆறு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு இல்லை.
இவ்வளோ இல்லையா?
நூற்றி பதினாறு இருபத்தொன்று ஒரு நம்பரும் இல்லை. இப்போ பாருங்க, இந்த டிக்கெட் எடுங்க ஒரு நாற்பது ரூபா அவ்வளோ இல்லை. இதுக்குள்ளே நம்ம கோடீஸ்வரனுக்கு ஆசைப்படுறோம்.
இது எப்போ செய்யணுமாடா?
ம்
பதினஞ்சாம் தேதி.
ஓ பதினாறு.
சுப்ரி
இதில் அண்ணா இதில் மூன்று மூணு இருபது லட்சமா?
பதினஞ்சு பதினாறா?
அப்படியா?
இல்லை இல்லை ரெண்டு லட்சம்.
ஆ ரெண்டு லட்சம் மூன்று மூணு
மூணு மூணு ரெண்டு இருந்தால் நானூறு. அதான் அது மூணு இலக்கம் இருந்தால் நாலாயிரம் ரூபா.
இது எத்தனை?
நாலாயிரம் ஆறாயிரம்.
இதில் பாருங்கண்ணா உளுந்தீங்க. இது ரெண்டு
அது கூடிய தொகை என்ன இதுதான் கூடிய தொகை ஐம்பத்தெட்டு லட்சமோ ஐம்பத்த ஐம்பத்தெட்டு கோடி போகும்.
பேசாமல் இதில் ஒரு ரெண்டை தாங்க.
ஐம்பத்தெட்டு கோடி வரும்.
மீண்டும் நாங்கள் கப்ருகவில் இணைந்திருக்கின்றோம். ஐம்பத்தி ஒன்பது கோடி. நாளை தினம் பார்ப்போம் எவ்வளோ விழுந்து விழுமென்றது.
பதினஞ்சு எந்த எத்தனை தேதி? பதினஞ்சா?
டே பதினாறு
அது நேற்று வரல.
நேற்று நண்டே தானே பார்க்கணும்.
அதான் சரியா. இது அதுக்கு முதல் நாள் தேதி. ஸ்கேன் பண்ணாதா தெரியும்.
அண்ணா இருபது ரூபா இருக்கு அண்ணாஜி.
இல்லையா? நூறுரூவாங்களே, நூறுரூவா இல்லை ஐநூறுரூவாங்களே.
நாங்கள் வந்து இப்போ நம்மளுடைய நண்பி பிறந்தநாள் வீட்டை வந்து வந்துட்டோம். இருபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நம்மளுடைய நண்பி சுவாதிக்கு வந்து many happy returns of the day, God bless you. இப்போ நான் வந்து ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டேன் காலையில்.
ம்
அப்போ வீடியோ நாங்கள் அப்படியே ஒரு சுவாரஸ்யமாக ஃபன்னாக எடுத்து வந்திருந்தோம். இப்போ ஏதாவது அந்த கதைகள் இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது சில ஆட்களுக்கு பிடிக்காது நாங்கள் இப்படி நடந்து கொள்வது. இப்போ நாங்கள் ஒரு ஜோக்கிங்காக அதை நாங்கள் இந்த வீடியோ ஒரு ஃபன்னாக வந்து கொண்டு போகணுன்றதுக்காக வேண்டி ப்ளாக் சேனல் இதை வந்து நாங்கள் செய்கிறோம். ஏன்னாடா நம்ம வந்து மக்கள் நாயகன் சேனலில் வந்து ஹெல்பிங் வீடியோ செய்கிறோம். அப்போ பல துன்பங்களை வந்து நம்ம காட்டுறோம், ஒளி கொண்டு வரணும், உதவிகளை செய்கிறோம். அப்போ அது ஒரு பக்கமாக துன்பங்களாக இருந்தால் இந்த பக்கமாக இன்பமான விடயங்களையும் காட்டணும். அப்போ ஒரு பக்கம் மகிழ்ச்சியையும் ஒரு பக்கம் துக்கத்தில் இருக்கிறவங்களையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரணும் என்றுதான் என்னுடைய ஒரு அடுத்த கட்ட நோக்கமாக இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கின்றேன். அப்போ அதற்கு ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிற நம்முடைய மக்கள் நான் உறவுகளுக்கும் நம்முடைய நண்பர்களுக்கும் நன்றி. அப்போ அந்த வகையில் இப்போ அண்ணாவோட போகிறேன். எனக்கு கண்ணாடிலாம் போட்டுட்டு போய் பழக்கம் இல்லை ஃபங்க்ஷன் வழியாக. அண்ணாவுக்கு நான் கொடுக்க, அண்ணா நீ போட்டு இல்லை இல்லை
சரி, எனக்கு போடு. நான் போட்டது இது.
கண்ணாடியை போட்டுதா செம்மையாக இருக்கும். ஓகே, உனக்கு தான் பக்கம் வரைக்கும் கண்ணாடிலாம் போட்டு போய் உள்ள பழக்கம் இல்லை. சரி, நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு தொடர்.
சிரிப்பை பாரு,
கேமராமேன் சிரிக்கார், என்ன சிரிக்கார் ஏரியாவு. இப்போ நம்மளோட ஜோக்கிங் அவருக்கு பிடிச்சிக்கா?
பிடிச்சிருக்கோல.
நாங்கள் அப்படி ஜோக்கி அடிக்கலையே.
நாங்கள் அடிக்கலைன்னா அடிக்க பிடிச்சா தாங்காது.
சரி ஓகே, உள்ளே போனேண்ணா.
கண்ணாடி கலப்போம் கொஞ்சம் மிஸ் பண்ணோம்.
விஷ் பண்ண இல்லையா அப்போ? ஆ
நான் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சுவாதிக்கு.
சுவாதி தங்கச்சி.
ஓகே தங்கச்சி.
ஓகே சரி, நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு தொடர்றோம்.
ம் இந்த ஒரு பொடி பார்ப்போம்.
இன்றைக்கு ஒரு புடி சாப்பிட பற்றி
கையை கழுவுங்க முதே. சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு டைம் நேரமாகி போயிடும்.
நம்ம
பர்த்டேகளை விஷ் பண்ணதில்லை, சாப்பிட்டு தானே விஷ் பண்ணணும்.
ஓ இல்லை பெய்யுங்க, நான் பெய்யுங்க.
சரி ஓகே, அதில் வச்சுருங்க.
குளிச்சுட்டு கையை கழுவிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்டு போட்டு மற்ற கணக்கை பார்ப்போம். இதெல்லாம் சாப்பாடு டைம் போயிடும்.
அங்கே சுற்றி இங்கே இது மூணு மணி வந்து என் பிறந்த நாள் விட்டு லேட் ஆகிதானே.
டைம்
ம் கையை கழுவுங்க.
என்ன
ம் ஆ உங்களுக்கும் சேர்த்தான் சாப்பிட்றேன். என்னாச்சு இந்த ஃபுல்லாக வந்து சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. ரிலேட்டிவ், இனி ஃப்ரெண்ட்ஸ்மார், நிறைய ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்துருக்காங்க. நம்மளுடைய நண்பி வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் தெரிவாகின ஒரு ஆள். அப்போ நிறைய மாணவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அந்த வகையில் நாங்கள் வந்து சாப்பிட்டு வீடியோ தொடருங்க. ஃபுல்லாக கதைக்கல.
லாய்க்கில் சாப்பிட்டு வீடியோ தொடரும்.
ம்
இப்படிக்கு நன்றி.
சாப்பாடு செம்மாரி.
டன்.
எங்கே பால் தம்பி, எங்கே நீங்க?
அஜயந்தன்
வாங்களேன், இங்கே வாங்கண்டாவா? நீங்கள் பொம்பளை பிள்ளைவா, இங்கே வாங்கலாம்.
என்ன?
உங்களோட பேர் என்ன?
அஜந்தன்.
அஜந்தன். என்ன ஆ வெக்க மாதிரியா? இது பின்ன கரண்டு பார்த்தீங்களா? வாங்க அப்படி அக்கா கிட்ட வாங்க. சரி ஓகே. என்னென்னு சொன்னால் இப்போ சுவாத்தியோட தம்பி தான் வந்து இந்த பொடியன். அப்போ தம்பியோட பேர் வந்து அஜந்தன். அப்போ இது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி அப்போ நாங்களும் வரும்போது அவர் பிளாக்காக வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தோம். பார்த்துருப்பீங்க. அப்போ தம்பியோட பேர் என்ன சொன்னீங்க?
அஜந்தன்.
அஜந்தன். அப்போ இன்றைக்கு அக்காட he birthday, இருபத்தி ரூபாய் பிறந்த நாள்.
ஓ.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ஹாப்பி இல்லையாடா உனக்கு? ஹாப்பி இல்லையா? எனக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண உனக்கு ஹாப்பி இல்லையா?
ஹாப்பி தான், ஹாப்பி தான்.
ஹாப்பி தான் என்ன? அப்போ என்னடா சுவாதிக்கு வந்து அப்பா இறந்துட்டாங்க சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டால். அப்போ சுவாத்தியோட ஃபேஸ் நம்மளோட நண்பி தான். அப்போ அதை வந்து நான் நினைவுபடுத்துகிறேன்னு தப்பாக நினைக்க தேவையில்லை. இப்போ பார்க்குறாங்களே தெரியுதானே ஒன்றும். இப்போ சுவாதி எப்படி ஃபீல் பண்ணுறா இப்போ இந்த பர்த்டே? என்னென்னு சொன்னால் இப்போ அவருக்கு வந்து இப்போ அந்த வீடியோ அந்த இதுகள் வந்து ஃபோட்டோவில் பிடிச்சாலும் ஒரு ஞாபகார்த்தமாக இது இருக்கணுன்றதுக்காக வேண்டி இந்த வீடியோ நான் எடுக்கேன்.
ஹாப்பி தான்,
திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்போ அவரோட அந்த மெமரிஸ்கள் இப்போ அவள் எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றதையும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். எப்படி ஃபீல் பண்ணுறா சுவாதி?
ஹாப்பி தான்.
ம்
என்ன சர்ப்ரைஸ் என்று சொன்னால் வரமாட்டேன்னு தானே காலையில் சொன்னேன்.
வரமாட்டேன்னு சொன்னேன்.
வ அப்போ சரி எனக்கு கோவம் தானே, அப்போ கட் பண்ணுறேன்னுட்டு ஃபோனையும் கட் பண்ணியாச்சு.
சரி சரி, அப்படிலாம் இல்லை, நான் சும்மா சொன்னேன் நான் வரமாட்டேன்னுட்டு. அப்போ என்ன கொஞ்சம் லேட் ஆகுது, அதுக்கும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன்.
ம் பிரச்சனை இல்லை, எனக்கு லேட்டாக வந்தோம் வந்து என்ற சந்தோஷம்.
ஆ
இனி அம்மா தான் இதெல்லாம் செலிப்ரேஷன் எல்லாம் வீட்டாக்கள் எல்லாரும் பிரச்சனை இல்லை, ஹாப்பி தான் என்னுடைய நாள்.
ஆ ஆ சரி. ஆ அதோட வந்து இப்போ அப்பா வந்து இறந்து எத்தனை வருஷம்?
ஆ அப்பாவை மிஸ் பண்ணுறோம் இந்த இடத்துல.
இப்போ
அப்பா மட்டும் இல்லை, அப்பா ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். இப்போ அம்மா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்கிறது.
ம் அம்மா தான் இல்லை எங்களுக்கு.
ம் அப்போ அம்மாவுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறேன்? இல்லை அப்பா இருந்திருந்தா அப்பாவுக்கு ஏதாவது சொல்ல அப்படி ஏதாவது?
அப்பாவை மிஸ் பண்ணுறோம். அப்பா இல்லாத அளவுக்கு அம்மாங்களை இப்போ தற்போதைக்கு பார்த்து கொண்டிருக்காவோ. அப்பா தான் எல்லாம், அப்பா அம்மா தான் அப்பா, அம்மா எல்லாம்.
அதோட நம்முடைய அதோட நம்முடைய நண்பி வந்து இப்போ படித்து நான் சொல்லியிருந்தேன், யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி ஆஃப் யஃப்னா ஆர்ட்ஸ்.
அந்த வகையில் சந்தோஷம். அதெல்லாம் சொல்லணுமா?
கண்டிப்பாக சொல்லணும், ஏன்னா இப்படி ஒரு இடத்துல இருந்து படித்து மேலுக்கு வந்து ஒரு பெருமை தானே. அப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நிறைய பேர் ஆச்சரியப்படுவாங்க. அதை விட நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்.
அப்படி என்ன நான் கூட கதைக்கணா?
சீ அப்படி இல்லை.
அதோட இந்த ஹீவத் டே வந்து இருபத்தி ரெண்டு ஹீவத் என்னதுக்காக கொண்டாடுறது கேட்கணும் இல்லை?
இது கேட்க கூடாது, இது கேட்க கூடாத கேள்வி.
ஆ சரி, என்ன சொன்னால் இல்லை கட்டாயம் கேட்கணும், சொல்லணும்.
ஏன் கேட்க கூடாண்டு சொன்னு தெரியுமா? ஏனண்டா எனக்கே தெரியும் ஏன் கொண்டாடுறேன்.
ஆ அப்படியா? அப்படி இல்லை, உண்மையிலே வீடியோ பார்க்க நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. நாங்கள் முன்னாடி சொல்லிட்டோம் வீடியோவில், நானும் நம்முடைய அண்ணாவும் வந்து இணைஞ்சு நிறைய இடத்துல அப்படி தான் அந்த கலாச்சாரம். ஆனால் வந்து அதையும் தாண்டி இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து கடைசியாக வந்து எங்களோட ஒரு இதால் வந்து செய்கிற ஒரு ஃபங்க்ஷனுன்றதுக்காக வேண்டியும் உறவுகள் செய்கிறவங்க. இப்போ அந்த ஒரு நோக்கத்தில் இல்லாமல் இருபத்தி ஓராவது பிறந்தநாள் கொண்டாடுறது வந்து எங்கள்கிட்ட வீட்டையும் வயசுக்கு வந்த ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது. நீங்கள் வந்து நீ கேட்டு வரோம், நீங்கள் கேட்டு வரலாம் அப்படி என்றால் அது நம்மளோட ஒரு தமிழ்
அங்க ஆறு கட்டு வரப்பா
இல்ல என்ன ரேடியோல
கலாச்சாரம். அவங்களோட தம்பி உண்மைதாங்க, உண்மைதான் ஆண்டு உண்மைதான். அப்போ நம்முடைய அந்த தமிழ் கலாச்சாரத்தில் வந்து இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி கொண்டாடுறது எங்களோட வீட்டையும் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை இருக்காங்க, நீங்கள் கேட்டு வரீங்க, நீ கேட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் சில இடத்த வந்து அந்த ஒரு நோக்கத்தில் செய்கிறதில்ல, இப்போ செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி செய்கிறவங்க. அப்போ இவங்க என்ன நோக்கத்தில் என்னங்க தெரியலை. அப்படி இந்த பிள்ளைய பிடிச்சிருந்தா அவனோட வீடியோ பார்க்குறேன்.
சும்மா இருங்கள.
யூகே இப்போ லண்டன்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பிரான்ஸ் ஆஸ்திரேலியா நம்மளோட வீடியோ பார்க்குறாரா இருந்தீங்கன்னா வேணாம் வேணாம்.
இல்ல எனக்கு வேணாம், யூரோப் கண்ட்ரிஸ் மாப்பிள்ளை வேணாம் எனக்கு.
இல்லை நிறைய பேர் வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளானே ஆசைப்படுறேன்.
எனக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை எல்லாம் விருப்பம் இல்லை, நாட்டோட இருக்கிற மாப்பிள்ளை தான்.
நாட்டுனா வேணாம்.
சீ எனக்கு மாப்பிள்ளையே வேணாம்.
படித்த சுவாதிக்க நல்ல குணமான தரமான மாப்பிள்ளை இருந்தால் என்ன வந்து கொண்டாக்ட் பண்ணுங்க, நான் வந்து சேர்த்து வைக்கணும் பிடிச்சிருந்தா. சரி ஓகே அண்ணா வாங்க ஃபோட்டோ எடுப்போம்.
ஆமா,
சரி ஓகே, என்னுடைய ஒரு small wish happy birthday wish பண்ணிட்டேன் already.
thank thank you so much.
Okay ம்
Photo தம்பி வாங்க.
அண்ணா வாங்க. சரி ஓகே சுவாதி போய்த்துடா, பாய்.
ம் சரியா, thank you.
Okay welcome.
ம்.
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோட முடிப்போம். வேணாம் அண்ணாச்சி, அண்ணாச்சி தான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓ சரி அப்படி இல்லை இல்லடா.
என்ன சையா இது நீங்கள் ஃபோட்டோ பிடிக்கலையா? சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றோம். பர்த்டே விட்ட வந்திருந்தோம். அதுக்கிடையில் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நகைச்சுவையான விடயங்கள் நாங்கள் கதைச்சிருந்தோம். அவருடைய மனசையும் புண்படுத்துகிற நோக்கத்தோட அல்ல.
கோ.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.
ம்.